பாருங்க, நம்ம இந்த ஏரிக்கு மீன் பிடிக்க வந்திருந்தோம். பார்த்திங்கன்னா பரவாயில்ல, நல்லா மீன் கிடச்சிது. பாருங்க, நல்ல மீன் கிடச்சிது. எல்லாம் வந்து கெண்டைங்க தான், விசிறு வலை தான் போட்டோம். ஒரு ரெண்டு மூணு வலை போட்டோம், கிடச்சி விரால்லாம் ஓடிடுச்சு. பட் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா மீன் கிடச்சிது நல்லா. பாருங்க, இது கெண்டை இருக்குங்களா, அரை கேஜி. இங்கே பாருங்க, இந்த ஒரு கெண்டை பாருங்க, நல்ல கெண்டையில் கிட்டத்தட்ட இது சின்ன கெண்டை ஒன்று இருக்குது, மீதிலாம் பெரிய பெரிய கெண்டைங்க. மொத்தம் வந்து நாலு அஞ்சு கெண்டை கிடச்சிது. நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆக்சுவலி இந்த இடத்துல நான். நல்ல மீன் பரவாயில்ல. இந்த கெண்டை தான் கொஞ்சம் பெரிய கெண்டை, எல்லாமே கெண்டையே கிடச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து கால் கால் கேஜி வரும் நினைக்கிறேன். அப்பா நல்லா வெயிட் அடிக்குதுங்க. விசிறுவலில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து நாலு கெண்டை பிடிக்கிறது. முன்னெல்லாம் பிடிச்சிருக்கேன், விரால்லாம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பரவாயில்லைங்க, சுமாராக கிடச்சிருக்கு. பார்த்தா நான் நிறைய தான் கிடச்சிருக்குன்னு நினச்சேன், பார்த்தா அஞ்சு தான் கிடச்சிருக்கு. எல்லாம் அது கூட்டமாக மேயும் போல இருக்குது. நல்ல ஏரியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய மீன் பிடிச்சிருக்காங்க. நான் சும்மா டைம் பாஸ்க்காக வருவேன், வந்தேன்னா பிடிச்சின்னு போவேன்.